நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சபௌசன் நகரில் கத்திக்குத்து தாக்குதல், ஐம்பத்து மூன்று வயது ஆண் காயம். போலீசிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற இருபத்தி இரண்டு வயது இளைஞர் விபத்தில் கடுமையாக காயம். சுவிட்சர்லாந்தில் மனித கடத்தலுக்கு எதிரான போராட்டம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு. சுவிஸ் வானொலி தொலைக்காட்சி கட்டண குறைப்புக்கு ஐம்பத்து மூன்று வீத ஆதரவு. பாசல் நகரில் புதிய எல்இடி விளக்குகள், குடியிருப்பாளர்கள் அதிருப்தி. சுவிட்சர்லாந்தில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான தேவை குறையும் அபாயம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் V T S Finance.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சாபௌசன் நகரில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஒரு குடியிருப்பில் ஏற்பட்ட கத்திக்குத்து சம்பவத்தில் ஐம்பத்து மூன்று வயது ஆணொருவர் காயமடைந்தார். இந்த சம்பவத்தின் சூழ்நிலைகள் மற்றும் பின்னணி குறித்து தற்போதும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என்று சாபௌசன் காவல்துறை தெரிவித்துள்ளது. அந்த நாளில் பிற்பகல் சுமார் ஒன்று முப்பது மணியளவில் காயமடைந்த ஐம்பத்து மூன்று வயது ஆணொருவர் சப்ஹவுசன் மத்திய காவல் நிலையத்தை அணுகி தன்னை மற்றொருவர் கத்தியால் தாக்கியதாக தெரிவித்துள்ளார். பின்னர் சம்பவ இடத்தில் அழைக்கப்பட்ட சூரிச் நீதி மருத்துவ நிறுவனத்தின் பரிசோதனையில் அவர் பெற்ற காயங்கள் மேற்பரப்பானவை என்றும் உயிருக்கு ஆபத்தில்லாதவை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டது. காவல்துறை விசாரணையின் தொடர்ச்சியில் ஐம்பத்து ஐந்து வயது சந்தேக நபர் அதே நாளில் பிற்பகல் அவரது வீட்டிலே கைது செய்யப்பட்டார். அவர் தற்போது மேலதிக விசாரணைக்காக ஷாபௌசன் மத்திய காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்த வழக்கை ஷாபௌசன் மாநில வழக்குரைஞர் அலுவலகமும் காவல்துறையும் இணைந்து விசாரித்து வருகின்றன. சம்பவத்தின் துல்லியமான காரணங்கள், இருவருக்கும் இடையேயான உறவு மற்றும் தாக்குதலுக்கு முன் ஏற்பட்ட சூழ்நிலைகள் குறித்து அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் பொதுவாக அமைதியான நகரமாக கருதப்படும் சாபோசனில் நடைபெற்றுள்ளதால் உள்ளூர் மக்கள் மத்தியில் இது கவனத்தை ஈர்த்துள்ளது. காவல்துறை இதனை தனிப்பட்ட மோதலின் விளைவாக கருதுகிறதென்றும் பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை எனவும் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் மாகாணத்தில் உள்ள வெட்டிங்கன் பகுதியில் சனிக்கிழமை மாலை ஒரு தனி வீட்டில் கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளது. சம்பவத்துக்கு பிறகு குற்றவாளி தப்பியோடியதாக கூறப்படுகிறது. ஆனால் விரைவாக மேற்கொள்ளப்பட்ட விரிவான தேடுதல் நடவடிக்கையின் போது முப்பத்து ஐந்து வயது ஈரான் நாட்டு ஆணொருவர் சந்தேக நபராக கைது செய்யப்பட்டார். சுமார் இரவு எட்டு மணிக்கு முன்பாகவே ஷார்டன்ஃபெல்ஸ் தெருவில் உள்ள ஒரு வீட்டில் திருட்டு நடந்து கொண்டிருப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக கேண்டோன் போலீசும் பல பிராந்திய மற்றும் நகர காவல்துறைகளும் இணைந்து பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்தன. பின்னர் சம்பவ இடத்தை ஆய்வு செய்த காவல்துறை வீட்டின் ஜன்னல் கண்ணாடி உடைக்கப்பட்டு உள்ளே நுழைந்திருப்பதை உறுதிப்படுத்தியது. வீட்டின் சில பகுதிகள் சேதமடைந்திருந்தன என்றும் திருட்டு நடந்தது தெளிவாக இருந்ததென்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒரு மணி நேரத்துக்கு பிறகு காவல்துறையின் நாயின் உதவியோடு நடைபெற்ற தேடுதலில் ஷார்டன்ஃபெல்ஸ் அரண்மனைக்கு அருகே முப்பத்து ஐந்து வயது ஈரான் நாட்டு நபர் ஒருவரை பிடித்தனர். கைது செய்யப்பட்ட போது அவர் முழுவதும் வியர்வையிலும் மழையிலும் நனைந்திருந்ததாக காவல்துறை தெரிவித்தது. அந்த நபர் தற்காலிக தஞ்சம் கோரியவராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் தற்போது மேலதிக விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஆர்காவ் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணை தொடங்கியுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் சமீபத்தில் ஏற்பட்ட சில சிறிய திருட்டு முயற்சிகளுக்கு பின் நிகழ்ந்துள்ளதால் உள்ளூர் மக்கள் மத்தியில் கவலைக்குறியாக மாறியுள்ளது. காவல்துறை இதே நபர் இதற்கு முன் நடந்த சில சம்பவங்களும் தொடர்புடையவரா என்பதை ஆராய்ந்து வருகிறது. சுவிட்சர்லாந்திலிருந்து புறப்படும் விமானங்களின் டிக்கெட் விலை இந்த ஆண்டில் சராசரியாக நான்கு சதவீதம் குறைந்துள்ளதாக சமீபத்திய அறிக்கை தெரிவிக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து உயர்ந்த விலையில் இருந்து வந்த விமான கட்டணங்கள் இப்போது புதிய விமான பாதைகள் திறக்கப்பட்டதும் விமான நிறுவனங்களுக்கு இடையிலான போட்டி அதிகரித்துள்ளதாலும் குறைய தொடங்கியுள்ளன. எனினும் விலை நிலைமைகள் இன்னும் கொரோனா தொற்றுக்கு முன்பிருந்த அளவுக்கு திரும்பவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. பிரபலமான பயண தேடல் தளம் ஸ்கை ஸ்கேனர் வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் விமானங்களின் விலை சரிவு குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளது. இது சராசரியாக பதினெட்டு சதவீதம் குறைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சூரிச், பாசல் மற்றும் ஜெனீவா விமான நிலையங்களிலிருந்து புறப்படும் பல சர்வதேச வழித்தடங்களில் கட்டணங்கள் குறைந்துள்ளன. இதில் ஐஸ்லாந்தின் தலைநகரான ரேக்யாவிக் நோக்கி செல்லும் விமானங்கள் மிகப்பெரிய குறைவை கண்டுள்ளன. கடந்த ஆண்டை விட முப்பத்தி ஒரு சதவீதம் மலிவான விலைக்கு தற்போது டிக்கெட்டுகள் கிடைக்கின்றன. இந்தியாவின் பெங்களூருக்கு செல்லும் விமானங்களும் மேலும் மலிவாகியுள்ளன. அதேபோல் நோர்வேயின் ஒஸ்லோ, போர்ச்சுகலின் பாரோ மற்றும் பிரேசிலின் சாவ் பவுலோ ஆகிய இடங்களுக்கான பயணங்களிலும் சுமார் பதிமூன்று சதவீதம் வரை விலை சேமிப்பு கிடைக்கிறது. பாலியின் டென்பாசார், இத்தாலியின் லமேலியா டெமே, கொப்பன்ஹேகன் மற்றும் ஜித்தா, மராக்கேஷ் போன்ற இடங்களுக்கும் குறிப்பிடத்தக்க தள்ளுபடிகள் காணப்படுகின்றன. ஸ்கை ஸ்கேனர் நிறுவனத்தின் பகுப்பாய்வு கோடிக்கணக்கான முன்பதிவு தரவுகளின் அடிப்படையில் செய்யப்பட்டதாகும். புதிய பாதைகள் மற்றும் அதிகப்படியான விமான இருக்கைகள் காரணமாக விலைகள் தானாகவே குறைவதை குறிப்பிடுகிறது. மேலும் பாரம்பரிய விமான நிறுவனங்களும் குறைந்த செலவு நிறுவனங்களும் இடையிலான போட்டி அதிகரித்திருப்பதும் விலை குறைவுக்கு காரணமாகியுள்ளது. ஆனால் இந்த நன்மை எத்தனை நாளுக்கு நீடிக்கும் என்பது இன்னும் தெளிவில்லை. விமானத்துறையில் உள்ள நிபுணர்கள் இந்த விலை சலுகைகள் நீண்ட காலம் நீடிக்காது என எச்சரிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் எரிபொருள், பணியாளர் செலவுகள் மற்றும் பிற செயல்பாட்டு செலவுகள் அதிகரிப்பால் கட்டணங்கள் மீண்டும் மிதமான அளவில் உயரும் வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் கணிக்கின்றனர். அதே சமயம் விமான நிறுவனங்கள் வணிக வர்க்கம் மற்றும் உயர்நிலை பயணிகளுக்கான சேவைகளில் அதிக கவனம் செலுத்தும் போக்கு காணப்படுவதால் எதிர்காலத்தில் பொருளாதார வர்க்க பணிகளுக்கான மலிவு டிக்கெட்டுகள் அரிதாகலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி புள்ளியியல் அலுவலகத்தின் மதிப்பீடுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் தொடக்கப்பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை உச்சத்தை அடைந்த பின்னர் அனைத்து மாநிலங்களிலும் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிறப்பு வீதம் குறைவதால் மாணவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாயிரமாக குறையும் என்று எஃப் எஸ் ஓ கணித்துள்ளது. இந்த மாற்றம் ஆசிரியர் தொழிலில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது பல பகுதிகளில் ஆசிரியர்களுக்கான தேவை அதிகமாக இருந்தாலும் அடுத்த பத்து ஆண்டுகளில் புதிய ஆசிரியர்களுக்கான தேவை நாற்பது சதவீதம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கல்வி முறை உயர்ந்த தரத்துக்கு பெயர் பெற்றது. ஆனால் மக்கள் தொகை மாற்றங்கள் கல்வித்துறையில் புதிய சவால்களை உருவாக்குகின்றன. குறைந்து வரும் மாணவர் எண்ணிக்கை பள்ளிகளில் வகுப்பறைகளின் எண்ணிக்கையும் ஆசிரியர் பணியமர்த்தலையும் பாதிக்கும். இது குறிப்பாக இளம் ஆசிரியர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைவதற்கு வழிவகுக்கலாம். இருப்பினும் இந்த மாற்றம் கல்வியின் தரத்தை பராமரிக்க புதிய உத்திகளை உருவாக்குவதற்கு வாய்ப்பளிக்கும் என்று கல்வி நிபுணர்கள் கருதுகின்றனர். எடுத்துக்காட்டாக ஆசிரியர்களுக்கு மேம்பட்ட பயிற்சிகள் மற்றும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு மூலம் கற்பித்தல் முறைகளை மேம்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் மாகாணத்தில் உள்ள வெட்டிங்கன் பகுதியில் போலீஸ் சோதனையிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஒருவர் கடுமையான விபத்தில் சிக்கியுள்ளார். இச்சம்பவம் சனிக்கிழமை அதிகாலை சுமார் ஒரு மணி அளவில் ஊரன்லோஸ் பகுதியில் உள்ள ஏவன் நெடுஞ்சாலையில் நடைபெற்றுள்ளது. காவல்துறையினர் இதுகுறித்து தெரிவிக்கையில், அப்போது போக்குவரத்து கட்டுப்பாட்டு சோதனை நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த போது ஒரு கார் அந்த பகுதியை நோக்கி வந்துள்ளது. ஆரம்பத்தில் வாகனம் வேகத்தை குறைத்தது போல தோன்றினாலும் ஓட்டுநர் திடீரென வேகத்தை அதிகரித்து வேறும் திசையில் நெடுஞ்சாலையில் மீண்டும் நுழைந்துள்ளார். இதனால் காவல்துறை வாகனம் அவரை தொடர்ந்து சென்றுள்ளது. அதன் பின் சந்தேக நபர் வெட்டிங்கன் கிழக்கு வெளியேற்ற பாதையில் நெடுஞ்சாலையை விட்டு வெளியேறி நகர மையத்தை நோக்கி பயணித்துள்ளார். அப்போது இரண்டாவது காவல் குழுவும் நகர மையத்தில் உள்ள ஒரு சுற்று சாலையில் தடை அமைத்து காத்திருந்தது. அந்த நேரத்தில் இருபத்தி இரண்டு வயது ஆஸ்திரிய இளைஞர் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் எதிர் திசையில் சுற்றுச்சாலையை கடந்து காவல்துறையினரை தவிர்க்க முயன்றார். ஆனால் மிகுந்த வேகத்தில் சென்ற கார் சாலையிலிருந்து விலகி நேராக ஒரு கடையின் கண்ணாடி முன்பக்கத்தை மோதியுள்ளது. தாக்கத்தின் பலத்தால் வாகனம் கடைக்குள் நுழைந்து நின்றுள்ளது. விபத்தில் ஓட்டுநரான இளைஞரும் அவருடன் பயணம் செய்த இருபத்தி ஆறு வயது ஆஸ்திரிய பெண்ணும் நடுத்தர அளவிலான காயங்களை பெற்றனர்.
காரின் பின்புற இருக்கையில் இருந்த அறுபத்து ஐந்து வயது சேர்பிய பெண் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினார். மூவரும் உடனடியாக ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்து நிகழ்ந்த கடை மிகுந்த சேதத்தை சந்தித்துள்ளது. தாக்கத்தின் பலத்தால் கடை நீர்க்குழாய்கள் உடைந்து நீர்க்கசிவு ஏற்பட்டதால் தீயணைப்பு வீரர்கள் அவசரமாக அழைக்கப்பட்டனர். கார் முழுமையாக சேதமடைந்திருந்தது. இளைஞரின் ஓட்டுநர் உரிமம் சம்பவத்துக்கு பிறகு உடனடியாக ரத்து செய்யப்பட்டது. அவரேன் காவல் சோதனையிலிருந்து தப்பிச் செல்ல முயன்றார் என்பது இதுவரை தெளிவாகவில்லை. சம்பவம் குறித்து ஆர்காப் மாநில போலீசும் வழக்குரைஞர் அலுவலகமும் இணைந்து விசாரணை தொடங்கியுள்ளனர். இந்த சம்பவம் இளைஞர் ஓட்டுநர்களின் ஆபத்தான ஓட்டமும் போலீஸ் சோதனைகளை தவிர்க்கும் நடவடிக்கைகளும் ஏற்படுத்தும் அபாயங்களை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. சுவிட்சர்லாந்தில் பேர் நகரில் வசிக்கும் ஒரு குடும்பம் இந்த ஆண்டு பிப்ரவரி முதல் ஜூன் வரை தங்களது கடிதப்பெட்டியில் அனாமதேயமாக வந்து விழுந்த நான்கு கையெழுத்து கடிதங்களால் மிகுந்த அச்சத்தில் ஆழ்ந்துள்ளது. இந்த கடிதங்களில் எழுதப்பட்டிருந்தவை மிகவும் அதிர்ச்சியூட்டுவதாகவும் அருவருப்பானவையாகவும் இருந்துள்ளன. ஒரு கடிதத்தில் உன் மகளுடன் உறவு கொள்ள விரும்புகிறேன் என்றும், மற்றொரு கடிதத்தில் உன் மகளை பார்த்தேன், அவள் அழகாக இருக்கிறாள், அவளுடன் உறவு கொள்ள விரும்புகிறேன் என்றும் எழுதப்பட்டிருந்தது. இந்த கடிதங்கள் பதினான்கு வயது மகளை கொண்ட அந்த குடும்பத்தின் பெற்றோரை பெரும் பதற்றத்தில் ஆழ்த்தியது. தங்கள் மகளுக்கு பாலியல் தாக்குதல் நேரலாம் என்ற அச்சம் அவர்களை வாட்டியது. உடனடியாக அவர்கள் இதனை காவல்துறையில் புகார் செய்தனர். இது சரியான முடிவாக அமைந்தது. காவல்துறையின் விசாரணையில் இந்த கடிதங்களை அனுப்பியவர் அந்த பெண்ணின் வீட்டுக்கு அருகில் பணிபுரிந்த நாற்பத்தி ஒன்பது வயது நபர் என்பது அறியப்பட்டது. விசாரணையில் அந்த நபர் இளம்பெண் பற்றி பாலியல் கற்பனைகளில் ஈடுபட்டிருந்தமை தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு எதிராக மிரட்டல், பாலியல் தொந்தரவு, தனியார் சொத்து மீறல் மற்றும் சில பல்பொருள் அங்காடிகளில் திருடிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. நீதிமன்ற தீர்ப்பின்படி அந்த நாற்பத்தி ஒன்பது வயது சுவிஸ் நாட்டவர் நூற்றி இருபது நாள் அபராதமாக ஒரு நாளுக்கு முப்பது சுவிஸ் பிராங்குகள் வீதம் மொத்தம் மூவாயிரத்து அறுநூறு பிராங்குகள் செலுத்த வேண்டும். இந்த அபராதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் அவருக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட ஒரு தண்டனையுடன் சேர்க்கப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரம் பிராங்குகள் அபராதமாகவும் தொள்ளாயிரத்து ஐம்பது பிராங்குகள் சட்ட செலவுகளுக்காகவும் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. டிஎன்ஏ பரிசோதனைக்காக ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து ஆறு பிராங்குகள் செலவிடப்பட்டதும் அவருக்கு பில் அனுப்பப்படும். மொத்தமாக அவர் ஏழாயிரத்து எண்பத்து ஆறு பிராங்குகளை செலுத்த வேண்டும். சுவிட்சர்லாந்து போன்ற பாதுகாப்பான நாட்டில் இத்தகைய சம்பவங்கள் நிகழ்வது அந்த நாட்டின் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கு பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக எவ்வளவு விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. இதுபோன்ற மிரட்டல்களை எதிர்கொள்ளும் போது உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிப்பதன் முக்கியத்துவத்தையும் இந்த சம்பவம் எடுத்துக் காட்டுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் மனித கடத்தலுக்கு எதிராக பல அமைப்புகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அவற்றில் ஒன்று டிசினோவில் உள்ள ஆண்டென்னா மெட்டே டிசினோ அமைப்பாகும். தற்போது மனித கடத்தலுக்கு எதிரான விழிப்புணர்வு வாரங்கள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த முயற்சிகளின் முன்னேற்றங்களை மதிப்பிடுவதற்கு இது சரியான தருணமாகும். வாட் மாநிலத்தில் ஆஸ்ட்ரி எனப்படும் மனித கடத்தல் மற்றும் சுரண்டலுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் அமைப்பு இந்த மாதம் தனது பத்தாண்டு சேவையை கொண்டாடுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த அமைப்பு இருநூற்று அறுபத்தி எட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறில் முப்பது பேராக இருந்த இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நூற்றி இருபத்தி மூன்றாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் நாற்பது புதிய பாதிக்கப்பட்டவர்கள் கண்டறியப்பட்டனர். மேலும் முப்பத்து ஆறு குற்றவியல் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இதில் பதினைந்து புதிய புகார்களும் அடங்கும். இரண்டாயிரத்து பதினைந்துக்கு முன்பு ஆண்டுக்கு இரண்டு அல்லது மூன்று பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே கண்டறியப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக ஆஸ்ட்ரி இயங்கும் ஓட்டு மாநிலத்தின் சுகாதார மற்றும் சமூக விவகாரத்துறை இந்த ஆண்டு தற்காலிக தங்குமிடங்களின் எண்ணிக்கையை எட்டிலிருந்து பத்தாக உயர்த்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாநில அரசு ஆஸ்ட்ரி நிர்வகிக்கும் ஒரு வெளிப்புற ஆலோசனை மையத்துக்கு நிதியுதவி வழங்கும். மேலும் இந்த அமைப்பு காவல்துறை, தொழிலாளர் ஆய்வு மற்றும் மக்கள் கட்டுப்பாட்டு துறைகளில் பணிபுரியும் நிபுணர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பணியிலும் ஈடுபட்டு வருகிறது. தற்போது டிசினோ, வாட், வலைஸ் ஆகியவற்றோடு சூரிச், ஜெனீவா மாநிலத்தில் உள்ள அமைப்புகளும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. மனித கடத்தல் என்பது உலகளவில் ஒரு பெரும் சவாலாக உள்ளது. மேலும் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் இதற்கு எதிரான முயற்சிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கின்றன. இந்த அமைப்புகளின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு மற்றும் நீதி வழங்குவதில் முக்கிய பங்கினை வகிக்கின்றன. சுவிட்சர்லாந்தில் வானொலி தொலைக்காட்சி கட்டணங்களை ஆண்டுக்கு முன்னூற்று முப்பத்து ஐந்து பிராங்குகளிலிருந்து இருநூறு பிராங்குகளாக குறைக்கும் மக்கள் முன்மொழிவுக்கு ஐம்பத்து மூன்று வீத சுவிஸ் மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக the media பத்திரிகைகள் வெளியான கருத்து கணிப்பு கூறுகிறது. இந்த அரசியலமைப்பு மாற்ற முன்மொழிவு அடுத்த ஆண்டு மக்கள் மற்றும் மாநிலங்களின் ஒப்புதலுக்கு விடப்படும். கருத்து கணிப்பில் ஐம்பத்து மூன்று வீதம் பேர் ஆதரவு தெரிவிக்க நாற்பத்தி நான்கு வீதம் பேர் எதிர்ப்பு தெரிவித்தனர். மூன்று பேர் முடிவு செய்யவில்லை. ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் ஆனால் அரசியல் பிளவு தெளிவாக இதில் தெரிவதாக கூறப்படுகிறது. யூடிசி ஆதரவாளர்கள் எண்பத்து ஆறு வீதம் பேர் ஆதரவையும் பி எல் ஆர் வாக்காளர்கள் அறுபத்து மூன்று வீதம் பேர் ஆதரவையும் தெரிவித்தனர். சோசலிஸ்ட் கட்சி எழுபத்து ஐந்து வீதமும் பசுமை கட்சி அறுபத்து ஐந்து வீதமும் பசுமை தாராளவாதிகள் எழுபத்து நான்கு வீதமும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மையவாத கட்சியில் ஐம்பத்து ஆறு வீதம் எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளது. அறுபத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும் எதிர்ப்பை காட்டுவதாக அறியப்படுகிறது. இந்த முயற்சி நிறைவேறினால் சுவிஸ் வானொலி தொலைக்காட்சி சங்கத்தின் பட்ஜெட் ஒன்று தசம் மூன்று பில்லியன் பிராங்குகளிலிருந்து அறுநூற்று முப்பது மில்லியனாக குறையும். ஆதரவாளர்கள் எஸ் எஸ் ஆரை சட்டப்பூர்வ பணிகளுக்கு மறு ஒழுங்கு செய்ய விரும்புகின்றனர்.
கூட்டாட்சி அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கட்டணத்தை முன்னூறு பிராங்குகளாக குறைக்க திட்டமிட்டுள்ளது. இது வருவாயில் பெரிய குறைப்பை தவிர்க்கும். கூட்டாட்சி சபைகள் இந்த முயற்சியை நிராகரிக்க கோருகின்றன. சுவிஸ் பொது ஒலிபரப்பு சேவைகள் மக்களுக்கு தரமான தகவல் வழங்குவதில் முக்கிய பங்கினை வகிக்கின்றன. இந்த விவாதம் நிதி மற்றும் சேவை தரத்தை சமநிலைப்படுத்துவதற்கான சவாலை எடுத்து காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரம் ஆற்றல் சிக்கனமான எல்இடி தொழில்நுட்பத்துக்கு தனது தெருவிளக்குகளை மாற்றும் பணியை தொடங்கியுள்ளது. இந்த மாற்றம் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாகவும் மின்சார செலவை குறைப்பதாகவும் இருந்தாலும் பல குடியிருப்பாளர்கள் இதனால் அதிருப்தி அடைந்துள்ளனர். புதிய எல்இடி விளக்குகள் மிகவும் பிரகாசமாக இருப்பதால் அவர்களின் இரவு நேர தூக்கத்தை அது பாதிப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு உள்ளூர் அரசியல்வாதி இரவில் என் வீடு பகல் போல ஒளிர்கிறது என்று புலம்பினார். இந்த பிரகாசமான விளக்குகள் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள பலருக்கு தூக்கமின்மை மற்றும் அசௌகரியத்தை ஏற்படுத்தியுள்ளன. இதுபோன்ற புகார்கள் இருந்த போதிலும் பாசல் நகர நிர்வாகம் இந்த மாற்றத்தை தொடர முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் சுமார் பதிமூவாயிரம் தெரு விளக்குகள் எல்இடி விளக்குகளாக மாற்றப்படும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் ஆற்றல் பயன்பாட்டை குறைப்பது மற்றும் கார்பன் உமிழ்வை கட்டுப்படுத்துவது முக்கிய சுற்றுச்சூழல் இலக்குகளாக உள்ளன. எல்இடி விளக்குகள் பாரம்பரிய விளக்குகளை விட குறைவான மின்சாரத்தை பயன்படுத்துவதோடு நீண்ட ஆயுளையும் கொண்டவை. ஆனால் இந்த புதிய விளக்குகளின் ஒளிர்வு அளவு மற்றும் நிறம் மக்களின் உறக்க சுழற்சியை பாதிக்கும் நீல ஒளி வெளியிடுவதாக கருதப்படுகிறது. இதனால் நகர நிர்வாகம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற கோரிக்கை மக்களிடையே எழுந்துள்ளது. பாசல் நகரம் இந்த மாற்றத்தை மேற்கொள்ளும் போது குடியிருப்பாளர்களின் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு ஒளிர்வு அளவை சரி செய்யும் தொழில்நுட்பங்கள் அல்லது இரவு நேரத்தில் விளக்குகளை மங்கச் செய்யும் முறைகளை பரிசீலிக்க வேண்டும் என்று குடியிருப்பாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த மாற்றம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மக்களின் வாழ்க்கை தரத்தை சமநிலைப்படுத்துவதற்கு ஒரு சவாலாக அமைந்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவி இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.